சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 19-20 வசனம்.
பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு முறை ஒரு வீட்டின் மேல் தட்டிலே பேதுரு ஜெபித்துக் கொண்டிருந்த போது கர்த்தர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார். அந்த தரிசனம் அவனுக்கு காண்பிக்கப்பட்டது. அந்த தரிசனம் காண்பிக்கப்பட்ட பிற்பாடு பேதுரு என்ன செய்கிறான் என்றால், அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம், அந்த தரிசனத்தை அவன் காண்கிறான். கண்டு விட்டு விடாமல் அதை குறித்து அவன் சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் அவனோடு பேச ஆரம்பிக்கிறார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்படி இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். ஆவியானவரின் சத்தம் கேட்க வேண்டுமானால் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள், நமக்கு தேவன் வெளிப்படுத்துகிற காரியங்கள், அதிகமாய் வேதத்தை வாசிக்கும் போது அநேக வார்த்தைகள் மூலமாய் தேவன் நம்மோடு பேசுவார், இடைபடுவார். அவைகளை வாசித்து விட்டு விடாமல், கேட்டு விட்டு விடாமல், நாம் வாசித்த வாக்கியங்களை, நம்மோடு பேசின வார்த்தைகளை நாம் நம்முடைய சிந்தையிலே கொண்டு வர வேண்டும். பேதுருவுக்கு ஒரு தரிசனம் காண்பிக்கப்பட்டது. பேதுருவை உணர்த்த, பேதுருவை வழிநடத்த, பேதுருவை திருத்த ஒரு தரிசனம் காண்பிக்கப்பட்டது. ஒரு தரிசனத்தை கண்டேன் என்று சொல்லி அவன் விட்டுவிடவில்லை. அவன் என்ன செய்கிறான் என்றால், அதை சிந்தையிலே கொண்டு வந்து அதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதே போலதான் நாம் வாசிக்கிற வேத வாக்கியங்கள், நாம் படிக்கிற காரியங்கள், நாம் அதை படித்து விட்டுவிடக்கூடாது. அது நம்முடைய சிந்தையிலே கொண்டு வர வேண்டும். அவைகளை நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஒரு ஆச்சரியமான காரியம் என்ன உண்டாகும் தெரியுமா? ஆவியானவர் நம்மோடு பேச ஆரம்பிப்பார். ஆவியானவர் நம்மோடு இடைபட ஆரம்பிப்பார். ஆவியானவருடைய சத்தம் நம்மால் கேட்க முடியும். அந்த சத்தம் பேதுருவுக்குள் இருந்த சந்தேகத்தை மாற்றினது. பேதுருவுக்குள் இருந்த குழப்பத்தை நீக்கினது. பேதுருவுக்குள்ள ஒரு தெளிவை கொடுத்தது. ஆமென். தெளிவில்லாமல் நமக்கு நியமித்த பாதையில் நம்மால் நடக்க முடியாது.
இப்பொழுது பேதுருவை புறஜாதிகள் மத்தியிலே தேவன் கொண்டு போக வேண்டும். ஆனால் பேதுரு அந்த யூத வைராக்கியம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ஒருபோதும் புறஜாதிகளோடு எவ்விதத்திலும் தங்களை சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட வைராக்கியத்தில் இருந்தவன், அப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்தவனை கர்த்தர் ஒரு தெளிவு உண்டாக்குகிறார். தெளிவில்லாமல் தேவன் நியமித்த பாதையில் நம்மால் நடக்க முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் சுத்தமாக்கினதை தீட்டென்று எண்ணாதே என்று சொல்லி 3 முறை அவனுக்கு உணர்த்துகிறார். இது என்னவா இருக்கும் என்று அவன் அந்த தரிசனத்தை சிந்தையில வைத்துக் கொண்டு சிந்தித்துக் கொண்டிருந்த போதுதான் கர்த்தர் பேசுகிறார். ஆவியானவர் இடைபடுகிறார். தரிசனத்தை குறித்த ஒரு தெளிவை கொடுக்கிறார். அந்த தெளிவு தேவன் நியமித்த பாதையிலே பேதுருவை கொண்டு சென்றது. தேவ சித்தம் அவன் மூலமாய் கொர்நேலியு வீட்டிலே நிறைவேறினது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் பேசுகிற வார்த்தைகளை கேட்டு விட்டு விடாமல், வேத வாக்கியங்களை வாசித்து விட்டு விடாமல், அவைகளை இருதயத்திலே வைத்து சிந்தையிலே கொண்டு வந்து அவைகளை தியானியுங்கள். அப்படி தியானிக்கும் போது ஆவியானவருடைய சத்தம் நம்மால் கேட்க முடியும். அது நமக்குள்ளே தெளிவை கொண்டு வரும். தெளிவுள்ளவனே நியமித்த பாதையிலே தைரியமாகவும் நிச்சயமாகவும் நடப்பான். தெளிவுள்ளவர்களாய் இருப்போம். ஆவியானவருடைய சத்தத்தை கேட்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நல்ல தேவனே, எங்களோடு பேசும் எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுகிற காரியங்கள், இடைபடுகிற காரியங்களை நாங்கள் கேட்டு விட்டு விடாமல், பேதுரு அந்த தரிசனத்தை சிந்தித்துக் கொண்டிருந்தது போல நாங்களும் அவைகளை சிந்தித்து தியானித்து உம்முடைய சத்தம் கேட்கிறவர்களாய் தெளிவுள்ளவர்களாய் மாற்றப்பட எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.